அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாருங்க, இவங்க கோழி சுட்டு கொடுக்க போகிறாங்க. கோழி சுட்டுக்கணும். உண்மையிலே சுடுறாங்க, சுட்டாங்கன்னா நல்ல மணமாக இருக்கும், வாசமாக இருக்கும். மஷாலான்னு சொல்லி என்ன வைக்காங்க பாருங்க. ஆ, அப்படி வைப்பாங்க, இப்படி வைக்காங்க. ஒரு முழு கோழி உடனே நாலு ரொட்டிக்கு ஆயிரத்தி நானூறுரூவா எடுக்காங்க. மஷாலாண்டியாது கறியெல்லாம் சுடுறாங்க. அரபில் ஃபஹம்னு சொல்லுவாங்க. சுட்டு கொடுக்காங்க. நல்ல வா சுடுறோன்னா நல்ல வா வா வாசம் எடுக்கும், வாடை எடுக்கும். அதான் என்னோட எல்லாமே இருக்குது. இந்த பேன் வச்சுக்கிறாங்க. கோழியை பரத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த புகை வருதல்ல, இந்த கோழியெல்லாம் பரத்தி வச்சுருக்காங்க. வச்சோன்னே ஒரு பக்கம் சுட்டோன்னே மறுநாள் பக்கம் போடுவாங்க. மாஷா அல்லாஹ், புகையெல்லாம் புகையெல்லாம் வருது. உங்களுக்கு தேவையாண்டா இதான் இடம். ஏபிசி ஸ்பெஷல் ஆஃபர் சைபர் ஏழு அஞ்சு ஐம்பத்தாறு நாற்பது முந்நூறு. அதாவது மெயின் ரோடு, நிந்தவூர் மெயின் ரோடில் நம்மளோட பீட்டர்ஸின் பழைய கடை அதுக்கிட்ட தான் இருக்காங்க. வயலில் பார்க்கலாம் நீங்கள். இப்படி இந்த இந்த பரோட்டாவும் கொடுக்காங்க, அதாவது கறியும் கொடுக்காங்க. ஷாலாம் என்ன செய்கிறாங்க பாருங்க. பாருங்க சுடுற முறையை அதான் சொல்கிறாங்க. அதில் அவர் மிஷின் வச்சு சுடுறார். மஷா அல்லாண்டியாது. ஒரு நாளைக்கு எத்தனை கோழி சுடுவீங்கம்மா? நாற்பது ஐம்பது கோழி சுடுவாங்களாம்மா. மா நாளைக்கு இப்போ மணிக்கு திறங்கண்ணே, ஆறு மணிக்கு திறக்க. ஆறு மணி திறந்து எத்தனை மணிக்கு மூடுவீங்க? இரவு பதினொரு மணிக்கு மூடுவாங்களாம். பார்த்தீங்களா? மஷா அல்லாண்டு நாய்க்கோட வேலை என்ன இது மாதிரி செய்யலாம். என்ன கூட மஷா அல்லாண்டியாது. இந்த பிஸ்மிலா ஹோட்டலு பக்கத்து, பிஸ்மி கோல்டு ஹவுஸுக்கு பக்கத்தில் இது. பாருங்க நாய்க்கு என்ன உடம்பு மஷா அல்லாண்டியாது. என்ன பிரட்டி வைக்காங்க. சுட்டோன்னு நல்ல மணம் கொண்டு வரும்.
இவோட கடைக்கு முன்னுக்கு இப்படியும் ஒரு கடை இருக்கு. என்ன இந்த கடை, ஆனால் இதெல்லாம் முன் கடை தான். இது மரம் மூட்டி அந்த மரத்தை பார்த்தா வழங்கிடும் உங்களுக்கு. மரத்துக்கு ஒன்று பல்பெல்லாம் சோடிச்சு வச்சுக்காங்க. இது அம்மிமாவில் காக்கடை கடை. அப்போ வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதில் இறங்கலாம். நிந்தவூர் தான் மெயின் ரோட்டில். பார்த்தீங்களா சுடுபாட்டு இருக்கு. இன்னொரு பெருட்டு வாட்டி தான் சரி. மாஷா அல்லாஹ். சுடுபாட்டுன்னு மதிக்க எப்படிமா கருத்தது போடுறா?
ஆ
சுடுபாட்டுன்னு மதிக்க
கோழி போடக்குள்ள கணக்கு இட இறக்குள்ள கணக்கு அது பார்த்து வைங்க.
ஆ கோழி போட்டோன்னு உங்களுக்கு என்ன சுடுபாட்டுன்னு வழங்குமில்ல? பச்சையாக கொடுத்துட்டு அப்புறம் ஆக்குறது அந்த மாதிரியும் கொடுக்கணும். அதுக்கு தான் உங்கள்கிட்ட வந்தேனா இன்ஷா அல்லாஹ். வாக்களை பார்த்து போட்டவங்கள நிறைய பேர் வருவாங்க இன்ஷா அல்லாஹ். தானே ஒரு கடை.
நம்பரையும் போட்டுருவோம், நம்பரையும் போட்டுருவோம்.
ஆ எல்லாம் போட்டாச்சு, இதெல்லாம் போட்டாச்சு.
ஏபிசி
ஏபிசி வந்துட்டு இந்த ஒரு ஸ்பெஷல் ஆஃபர், நீ ஃபுட்ஸ் நீ டெஸ்ட்.
ஆ ஆயிரத்தி நானூறுரூவா முக்கோழி
ஆ முழுக்கோழி ஆயிரத்தி நானூறுவாமான் நாலு பரோட்டாவில் சேர்ந்து.
நாலு பராட்டா
இப்போ தேவை ப்ரைவேட்டாக தேவைன்னா ஐம்பது ரூபா ஒரு பரோட்டா இன்ஷா அல்லாஹ். இதுதான் மெயின் ரோடு பாருங்க. நிறைய கடை, நிறைய அமானாக்கு கொஞ்சம் முன்னுக்கு, அமான பேங்க் அன்னைக்கு அதுக்கு முன்னுக்கு. உங்களோட கடைக்கு பக்கத்தில் பிஸ்மி கோட் ஹவுஸ் அன்னைக்கு பாருங்க. அதே மாதிரி நானே இப்படிலாம் செய்கிறா. ஒரு கோழி சுடுறதுக்கு அரை மணி நேரம் பிடிக்குமா? சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சுடுவாடு என்ன பாருங்க இன்ஷா அல்லாஹ் சுடுவாட்டுட்டு மாஷா அல்லாஹ். நான் பழத்துக்கு எடுத்து பிரட்டி பிரட்டி வைக்காது சுடுவாட்டு கண்டதால ஒரு கோழியை சுட்டு கந்துட்டாங்க பாருங்க மாஷா அல்லாஹ். இதுக்குரிய சாமான் அமைங்கம்மா. உரப்பு பிரிச்சா வைக்க வேணாம், உரப்பு பிரிச்சா வைக்க வேணாம், வைக்கல அமைங்க.
ஆ
ஆ
அடிமா அப்படி
ஆ அடிங்க. அப்புறம் என்ன வேணும் அமைச்சிங்க. அதில் ஒரு ஏண்ணத்தில் போட்டு தாங்களா? ஆ அது அது வேணாம். வெங்காயம் நல்லா வைங்க மஷா அல்லாஹ்.
நாலு ரொட்டிகளா? நாலு ரொட்டி. இந்த இதெல்லாம் வச்சுக்கலாமா? க்ரீம் எல்லாம், இந்த க்ரீம் எல்லாம் வச்சுங்களா? ஆ, அதெல்லாம் மேங்க. இது நாலு நாலு தானே? ஆ, மாஷா அல்லாஹ். எது நம்ம அது க்ரீமா? ஆ, அப்புறம் அந்த இது அந்த இது சோஸ்.
இந்த
அப்போ அந்த அந்த இன்னொன்று வச்சுக்கணே, அது வச்சு கொடுத்தீங்க.
மேனேஜர்.